ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
தமிழ் கூறும் நல்லுலகம் புதிய அரசியல் கட்சியை எதிர்பார்த்துட்டு இருக்குது. அதுக்கு ஒரு கொடி வந்துருச்சு, கொடிக்கு ஒரு பாடல் வந்துடுச்சு. நடிகர் விஜய் வந்து தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்தை தொடங்குவதற்கு உண்டான பணிகளை செய்து கொண்டே இருக்கிறார். இன்னும் விரைவில் மாநாடு நடத்த போறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த கொடியை பற்றியும் கொடிக்கான ஒரு பாடலை பற்றியும் ஏராளமான விளக்கங்களை ஏராளமான பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது தமிழ்நாடு அரசியல் களத்தில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும் அல்லது மாற்றத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? விஜய் வந்து இன்னொரு எம்ஜிஆரா இல்ல விஜயகாந்தா, வைகோ, விஜயகாந்த், ராம்தாஸ், அண்ணாமலை அந்த கேட்டகரியில தான் வருவாரா, இல்ல அவர் இன்னொரு எம்ஜிஆரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் முன் வச்சு பலர் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஏன் இன்னொரு சிவாஜி கணேசனான்னு ஏன் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க?
கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவருடைய வரலாறு மனிதர்களுடைய நினைவுல இல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
சிவாஜி தான் அரசியலுக்கு வந்தார். அதை கேட்கலாம்.
அவருடைய நடிப்பு ஞாபகத்துல இருக்கு, படங்கள் ஞாபகத்துல இருக்கு, அவருடைய அரசியல் வந்து நினைவுல இல்லை.
இல்ல இல்ல. அது இந்த கட்சி ஆரம்பிக்கும் போதே ஒற்றுப்பிழையோட கட்சியுடைய இது இருந்தது.
இருந்தது
தமிழக வெற்றி கழகம்னு எக்கு இருக்கணும் இல்லாமல் இருந்தது. It was pointed out. நான் ஒரு இதில் பாயிண்ட் அவுட் பண்ணி அதுக்கப்புறம் அதை கரெக்ட் பண்ணிட்டாங்க.
கரெக்ட்.
இப்போ அவருடைய கட்சியில் உள்ள கொடி வந்து வாகைப்பூன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து தென் அமெரிக்காலேருந்து இங்கே வந்து தூங்கு மூஞ்சி பூ அப்படின்னு சொல்லி ஒரு தாவரியல் நிபுணர் வந்து சொன்னார். இன்னைக்கு விவாதத்தில் நியூஸ் 18 நான் அதை கேட்டபோது ராகுல் காந்தின்னு அவங்களுடைய கட்சிக்காரர் வந்து சொன்னார், இல்லை இது வந்து வாகைப்பூவுடைய ஒரு பிரிவு தான், இது தூங்கு மூஞ்சி வாகை, ஆனால் இது வந்து தூங்கு மூஞ்சி பூ கிடையாதுன்னாரு. இப்போ என்னுடைய கேள்வியெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சின்னமாக போடுறது பூனையை போடுவீங்களா சிங்கத்தை போடுவீங்களா? ரெண்டுமே வந்து கேட் ஃபேமிலி தான். ஆனால் போடுறது எதை போடுவீங்க? சிங்கத்தை தானே போடுவீங்க. போடுறது போடுறீங்க, வாகை மேலே போடுறது எதுக்கு தூங்கு மூஞ்சி வாகை செலக்ட் பண்ணுறீங்க? அது தேவையில்லையே. நான் நினைக்கிறேன் இந்த மாதிரி சின்ன விஷயங்களை தெரிகிறது வந்து ரொம்ப பெரிய விஷயங்கள். இரட்டை இலையை வந்து தன்னுடைய இதாக வந்து தேர்தல் சின்னமாக அவர் எம்ஜிஆர் தேர்ந்தெடுத்த போது, அவர் தேர்ந்தெடுத்ததுன்னா அந்நேரம் வந்து மாயத்தேவர் இவங்கெல்லாம் பக்கத்துல இருந்து சஜஸ்ட் பண்ணாங்க. அந்நேரம் எம்ஜிஆர் ஏற்றுக்கிட்ட போது அவர் சொன்ன முக்கியமான ஒரு சொல் என்னன்னா, இதை யார் வேணாலும் டக்குன்னு சோத்துல ரெண்டு கறிக்கோடை வச்சு வரைஞ்சிடலாம் இரட்டை இலையை. அதே மாதிரி கட்சி கொடிங்கிறது வந்து திராவிட கழகத்துக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்குலாம் ரொம்ப சிம்பிளா இருந்தது. எம்ஜிஆர் வந்து தன்னுடைய கட்சி கொடியை யாரும் மிதிச்சு கேவலப்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்கு அண்ணா படத்தை போட்டார். அது ஒரு ஸ்ட்ராட்டஜியை பண்ணார். இப்போ விஜயை பத்தி என்னுடைய அச்சம் என்னன்னா, இன்னைக்கு நான் கூட இதில் சொல்லும்போது சில பேருக்கு கொஞ்சம் வருத்தம் வந்துருச்சு. நான் சொன்னேன், சினிமாவில் நடிக்கிறவங்கலாம் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னேன். இப்போ கலைஞர், அண்ணா இவங்கெல்லாம் வந்து கிரியேட்டிவ் ஆர்டிஸ்ட், கதை வசனம் எழுதுறவங்க வந்து. ஆனால் சினிமாவில் நடி தேர் ஜஸ்ட் ரிஃப்ளெக்டிவ் ஆர்டிஸ்ட். இவங்க என்ன சொல்றாங்க, டைரக்டர் என்ன சொல்றாங்க, கதை வசனத்தை என்ன சொல்றாரு, அதை உள்வாங்கி நடிக்கிறதுல சிவாஜியை மிஞ்சினது யார் இருந்தாங்க?
அதை உள்வாங்கி நடத்தல. அந்த ஒரு பாத்திரத்தை பத்தி சொன்னாங்கன்னா அந்த பாத்திரத்தை அழகா மெருகேற்ற அவரால் முடியும். அப்படி அழகா மெருகேற்ற முடிஞ்ச அவரால் மக்களுடைய பிரச்சனைகளை சரியா புரிஞ்சு பேச முடிஞ்சதா? அவருக்கு அந்த ஆற்றல் கிடையாது, அந்த திறமை வந்து அவருக்கு கிடையாது. இப்ப இங்க சினிமால இருந்து வர்றவங்க பல இன்னொரு கேள்வி கேட்டு 200 கோடி ரூபாய் இவர் சம்பளம் வாங்குறாருன்னா சந்தோஷம், இந்த அளவுக்கு சம்பளம் யாருமே வாங்கினதில்லை அப்படின்னு. சுந்தர் பிச்சை 200 கோடி ரூபாய் 250 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாரு. ஆனா அவருடைய கம்பெனிக்கு வந்து அவர் 2500 கோடி ரூபாய் சம்பாதிச்சு கொடுக்குறாரு. என்னுடைய இயக்கமெல்லாம் அவர் இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து ஒரு யூனிட் ஆரம்பிச்சிருந்தாருன்னா அந்த புத்திசாலித்தனம் தமிழ்நாட்டுக்கு பயன்பட்டிருக்குமே, அந்த 2500 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்குமே. இப்ப இவரை பத்தி என்னுடைய வருத்தம் என்னன்னா, எம்ஜிஆர் வந்து எக்ஸ்ட்ரான்னு சொல்லி இழிப்பெயர் சொல்லி கொடுக்கிற போது அவர்களுக்கு துணை நடிகர்னு கௌரவம் கொடுத்தார். தன் கூட நடிச்ச பல பேருக்கு வந்து சிரமங்கள் இருந்தபோது அவர் வந்து உதவுனார். அந்த உதவுனாருங்கிற பேர் எல்லா இடத்துக்கும் போய் சேர்ற மாதிரி பார்த்துக்கிட்டார். அப்படி பேர் சேர்க்கணும் கவலையே படாம இன்னொரு பெரிய வள்ளலா இருந்தவர் விஜயகாந்த். படத்தில் நடிக்கும் போதே அவர் ஏழை. கடைசியில் விஜயகாந்துடைய மறைவுக்கு வந்த கூட்டம் வந்து கட்சி கூட்டம் இல்லை, தானாக வந்த கூட்டம். அவரை பற்றி நினைச்சு அவர் என்னென்ன செஞ்சாருன்னு சொல்லி உருகி வந்த கூட்டம். அன்னைக்கு தான் பல பேருக்கு தெரிஞ்சது இவர் இவ்வளவு பெரிய வள்ளலா இருந்தாருன்னு சொல்லி. இப்போ இவங்க ரெண்டு பேர் வந்து மக்களுடைய பிரச்சனை இது மாதிரி பார்த்தாங்க. சினிமா துறையில அவரால் முடிஞ்சது எம்ஜிஆர் செஞ்சார். நான் கேட்கிற கேள்வியெல்லாம் 200 கோடி வாங்குற இவர் வந்து சினிமா துறையில மேக்கப் மேன் ஒரே ஒரு படம் இவர் என்னுடைய நண்பர் திருநாவுக்கரசு எடுத்த படம் என்னை கேட்டுக்கிட்டா நான் போய் நடிக்க போனேன். அங்க அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் பார்த்தேன் நான். ஒரு டெம்பரரியா தான் ஒரு இவருக்கு வந்து மேக்கப் மேனுக்கு வந்து வேலை கிடைக்கும் அந்த படத்துல வந்து. அதுவும் ஹீரோவுக்கு மேக்கப் போடுறவர் இல்லை, சாதாரண ஜனங்களுக்கும் மேக்கப் போடுறவர் இருக்காரு. அப்போ அவருக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 500 ரூபா கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஒரு நாள் பூரா வேலை பார்த்தார். அவருக்கு மாசத்துல 10 நாள் வேலை இருக்குமா, 20 நாள் வேலை இருக்குமா தெரியாது. அவங்களுக்குன்னு ஒரு யூனிட் இருக்கு, அவங்க ஃபைட் பண்றாங்க. ஆனா இவ்வளவு பிரபலமான விஜய் அவங்களுக்கு என்ன ஃபைட் பண்ணிருக்காரு? என்னுடைய கேள்வி எல்லாம், நீங்க இருக்கிற திரைத்துறையில எத்தனையோ சீர்திருத்தங்கள் பண்ண வேண்டியிருக்கு. உங்களுடைய பிரபல்யத்தை வச்சு உங்களுடைய வலிமையை வச்சு நீங்க என்ன பண்ணீங்க? அதுல எல்லாம் பண்ணாத நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிட போறீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி.
சார். அதுல ஒரு இதையும் ஒளிச்சு ஒளிச்சு மறைக்கல சார்.
அதனால
அவர் வந்து இது நாள் வரை நமக்காக வாழ்ந்தோம், இனி தமிழ்நாட்டு மக்களுக்காக வாழ்வோம்னு உண்மையைத்தானே சொல்றாரு.
சரிங்க, நமக்காக வாழ்ந்தோம், இனிமே தமிழ்நாட்டு மக்களுக்காக வாழணும். தமிழ்நாட்டு மக்களுக்காக வாழணும் அரசியல் கட்சியை துவங்குகிறேன்னு சொன்ன உடனே தமிழ்நாட்டு மக்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணிக்க போறோம்னு தெரிஞ்சிருச்சுல்ல. அன்னையில இருந்து தமிழ்நாட்டு மக்களுக்காகவும், நம்மளாம் இந்தியர்கள், அதையும் நம்ம மறந்துடக்கூடாது. தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் இந்தியாவுக்காகவும் இவர் வந்து தன்னை அர்ப்பணிக்கணும்ல ஒரு அரசியல்வாதி. அப்ப என்ன இது ரைஸ் பண்ணியிருக்காரு இஷ்யூ?
ஆமா
சிஏஏ அப்படிங்கிறத பத்தி ஒரு ரைஸ் இஷ்யூ பண்ணியிருக்காரு. இப்ப இவங்க பேசுற எல்லா அரசியல் கட்சியும் வர்றவங்க, புதுசா அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லாருமே திராவிட கட்சியுடைய கொள்கைகள், காமராஜுடைய கொள்கைகள், இதை விட்டுட்டு புதுசா ஏதாவது பேச முடியுமா? பிஜேபி ஒன்றை தவிர மற்ற எல்லாருமே வந்து சமதர்மத்தை சமநீதியை பத்தி தான் பேசுறீங்க. அப்போ இருக்கிற டர்ஃப், இருக்கிற டார்கெட் ஒரே ஒரு ஓட் பேங்க் தான். அந்த ஓட் பேங்கை திராவிட கட்சியிலிருந்து பிரிச்சு எடுக்கிறதுக்கு உங்களுடைய செயல்பாடு என்ன? கேட்க மாட்டாங்களா? எல்லாரும் பேசுறத நீங்களும் பேசுறீங்க. என்ன செய்யறீங்க? என்ன செய்ய போறீங்க?
இப்ப கள்ளக்குடின்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்துறதுக்கு ரயிலே அவர் மேல ஏறிடுங்கிற அச்சம் இருந்தது கலைஞர். உண்மையிலேயே எல்லாருக்கும் தெரியும். ஜெயிலுக்கு போனாங்க, தடியடி பட்டாங்க. கண்ணதாசனுடைய கம்ப்ளைண்ட் அதுதான். என்னை விட கலைஞர் வந்து கம்மியாக தான் தடியடி பட்டாரு, ஆனா என்னை விட அதிகமா பேர் அவருக்கு கிடைச்சிருச்சு. கண்ணதாசன் ஒரு குழந்தை மாதிரி இந்த மாதிரி அடிக்கடி ஏதாவது பேசுவார். ஆனா ரெண்டு பேருமே போராட்டத்தில் இருந்தாங்க. உணர்ச்சி வசப்பட்டது மட்டும் இல்லை, இது தேவையானதுன்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு வந்து இதுல கள்ளக்குறிச்சியில ஒரு விரும்பத்தகாத ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அங்க போய் அவங்கள பார்த்து ஆறுதல் சொல்றதோட பிரச்சனை முடிஞ்சிருதா? நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொல்லுவாங்களே, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏன் தமிழகத்தில் இந்தியாவில் திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத பத்தி ஆராய்ந்து அதுக்காக ஒரு தீர்வு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றது ஒரு அரசியல்வாதியுடைய கடமை இல்லையா? அதுவும் புதுசா ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லும் போது I am a party with a change அப்படின்னு எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க? அது மாதிரி எதுவுமே செய்யலையே.
அதெல்லாம் கட்சியினுடைய கொள்கை என்ன, அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சொல்லுவோம் சார், முதல் மாநாட்டுல சொல்லுவோம் அப்படின்னு சொல்றாரு.
அதான் சினிமா பார்த்த மாதிரி தான் இருக்கு. முதல்ல டீசர், அதுக்கப்புறம் ஆடியோ, அதுக்கப்புறம் ட்ரெய்லர், அதுக்கப்புறம் படம், அது மாதிரி தான் போகுது. இவருக்கு வந்துங்க, இவருக்கு மார்க்கெட்டிங்.
மார்க்கெட்டிங் தானே சார், மார்க்கெட்டிங் தானே சார் எலெக்ஷனீரிங்.
ஆனா இவர் உண்மையிலேயே சேவை செய்யணும்னு நினைச்சாருன்னா எம்ஜிஆர் முதல்ல செய்யாம விட்ட காரியம், அதனாலதான் அவர் வந்து கீழே விழுந்தார். அவர் வந்து ஏழைகள் மேல ரொம்ப இரக்கம் காட்டணும்னு யாருக்கும் சந்தேகம் கிடையாது. அப்போ அவர்கிட்ட வந்து சில பேர் வந்து சொன்னாங்க, இந்த வசதி எல்லாம் ரிசர்வேஷன் எல்லாம் ஏழைங்களுக்கு தானே போய் சேரணும், இப்போ வருமானத்து அடிப்படையில் தான் நீங்க வந்து எல்லாமே கொடுக்கணும்னு அவர் நம்பினார் அதை. ஏன்னா அவருக்கு வந்து இந்த இந்த ஜாதியுடைய இம்பாக்ட் என்ன, சமுதாய பொருளாதார சூழ்நிலைகள் பல குழுமங்களை வந்து எப்படி வச்சிருக்கு அப்படிங்கிற புரிதல் அவருக்கு கம்ப்ளீட்டா கிடையாது. ஏழையை பார்த்தா இறக்கப்படுவார், அவ்வளவுதான்.
அதான் பரந்த ஏழை மக்கள் ஏழையாக இருப்பதற்கு சாதி ஒரு காரணம், சாதி தான் முதன்மையான காரணம் அப்படிங்கிறது அவருக்கு அந்த சமயத்துல கிடையாது.
அதனால என்ன பண்ணாரு அப்படிங்கிற புரிதல் அவர் கிடையாது. ஆமா கிடையாது. அதனால என்ன பண்ணாரு, இது வருமான அடிப்படையில் தான் இனிமேல் எல்லா வசதியும் சொன்னாரு. சொல்லிட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 2 சீட்டு கிடைச்சது. உடனடியாக என்ன பண்ணாரு, 50% அந்த ரிசர்வேஷன் 69% ஆக்குனாரு. நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு தெரிஞ்சது.
கோவில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே அப்படின்னு பாடினவர் வந்து ரொம்ப தெளிவாக எல்லாத்தையும் புரிஞ்சு பாடின மாதிரி தானே சார் இருந்தது.
பாட்டு எழுதி கொடுத்தது இன்னொருத்தருங்க, பாட்டு பாடினது TM சவுந்தரராஜங்க.
சரி, அது
இவர் வாயசிச்சாரு. இந்த பாட்டை அவர் ஏத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது அவருடைய பெருமை. தூங்காதே தம்பி தூங்காதேன்னு பட்டுக்கோட்டையார் எழுதுனது இவர் ஏத்துக்கிட்டாரு. சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி கம்மா கரையை உயர்த்தி கட்டி கரும்பு நெல்லு வாய்க்க நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்பு உள்ள மறைஞ்சிருக்குன்னு தாமரையில எழுதின ஒரு பாடலை பார்த்துட்டு இந்த பாடல் தன்னுடைய பாடல இதுல வந்து படத்துல இடம்பெறணும்னு ஆசைப்பட்டாரு அப்படிங்கிறது அவருடைய சிறப்பு. ஆனா முக்கியமான கேள்வி என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பதில் தெரியாத ஒண்ணு என்னன்னா, உங்களுடைய அரசியல் கொள்கை அண்ணாயிசம்னா என்னன்னு கேட்டபோது கேபிட்டலிசம், கம்யூனிசம், சோசியலிசம் மூணும் சேர்ந்ததுதான் அண்ணாயிசம் சொன்னாரு. அது என்னன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் விளங்கல. யாராவது விளங்குனவங்க தெரிஞ்சாங்கன்னா சொன்னாங்கன்னா I will be very happy about it. இவருக்கு அரசியல் தெளிவு கிடையாது.
சினிமால இருந்து எம்ஜிஆருக்கு அப்புறம் பிரபலமாக விஜயகாந்த் வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்தாங்க சார்.
இப்போ விஜய் வராரு, இன்னும் எம்ஜிஆர் எந்த கொள்கையோட கட்சி ஆரம்பிச்சாருங்கிறது தமிழ்நாட்டுக்கு புரியலன்னா அது எப்படி சார்?
அது உண்மைதானே? உங்களுக்கு புரிஞ்சுதா நீங்க என்கிட்ட சொல்லுங்க. I am ready to listen to, I am ready to educate myself. இப்ப இவங்க எல்லாருமே நான் மறுபடியும் சொல்றேங்க, இருக்கிறது ஒரே டர்ஃப். எதுக்காக பாமக வந்து இவ்வளவு தூரத்துக்கு கலைஞரை எதிர்த்து அரசியல் பண்ணாங்க? அவர் இறந்த போது எதுக்காக அவங்க போட்ட கேஸை வாபஸ் வாங்கிட்டு அவருக்கு அங்க நினைவிடம் கொடுக்கணும்னு எதுக்கு முன்னாடி நின்னாங்க? ஏன்னா அவரால் தான் தமிழகத்துல வந்து ஏழை எளியவர்களுக்கான சட்ட திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன அப்படிங்கிறது பாமகவுக்கு தெரியும். ஆனா தாங்கள் வளர வேண்டும் என்றால் இவரை எதிர்த்து அரசியல் செய்வதை தவிர வேறு வழி இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு உள்ள டர்ஃப் வந்து இந்த இவங்க இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணியிருக்காங்க? இவங்களுக்கு பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்துருக்காங்க, பஸ்ல வந்து இலவச பயணம் கொடுத்துருக்காங்க, கல்வியில வந்து எந்த அளவுக்கு முன்னேற்றம் கொடுத்துருக்காங்க, எஸ்பெஷலி this government. இது மதிய உணவு திட்டம் மாதிரி காலை உணவு திட்டம் கொண்டு வந்திருக்காரு. படிச்சு ஸ்கூல்ல படிச்சு முடிச்ச உடனே காலேஜுக்கு போறதுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல உள்ள ஆண்கள் பெண்களுக்கு வந்து நிதி உதவி கொடுக்குறாரு. இப்ப இவ்வளவும் செய்யும் பொழுது இவங்க புதுசா என்ன புரட்சி பண்ண போறாங்கன்னு சொல்லணும்ல. அப்போ இவங்களுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. ஒரு வழி என்னன்னா, இவ்வளவெல்லாம் பேசுறீங்களே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்களே, உங்களுடைய செயல்பாடுகள் எவ்வளவு குறை இருக்கு தெரியுமா? நாங்க வந்து அதெல்லாம் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லணும்னா செயல்பாடுல என்ன குறை இருக்குன்னு பேசணும். இவங்களுக்கு அதை தவிர எப்படி ஓட் பேங்க் இவங்க கிரியேட் பண்ண முடியும்? ஏன்னா இருக்கிற ஓட் பேங்க் எதை வச்சு இருக்கோ அதுல வந்து 100 வருடமாக தமிழகத்துல வந்து ரொம்ப ஃபேமா இருக்காங்க. நீதி கட்சியில ஆரம்பிச்சு காமராஜருடைய காங்கிரஸ்ல இருந்து அதுக்கப்புறம் வந்து திராவிட கட்சிகள் அதுல ரொம்ப ஃபேமா இருக்காங்க. இவங்க புதுசா என்ன செய்ய போறாங்க? இந்த கேள்விகள் எல்லாம் எழும்.
இப்ப சொன்னீங்களே சார், 100 வருஷத்துல 100 வருஷம் ஃபேமா இருக்காங்கன்னு சொல்றீங்களா சார்? அந்த அந்த வேர்ல இருந்து வந்தவங்களை தவிர மீதி இருக்கக்கூடிய ஸ்பேஸுக்கு தான் புதிய புதிய கட்சிகள் எல்லாம் வருது அப்படின்னு ஒரு பார்வை வந்தால் அது சரியா?
மீதி இருக்க ஓட்டர்ஸுடைய பெர்சன்டேஜ் வந்து இங்க 10% கூட கிடையாது.
10% 15%, அது அந்த 15% தான் 5-6 கட்சிகள் முட்டி மோதி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாமா?
ஆமா, இது கமலஹாசன் வந்து புத்திசாலிங்க. 4% என்னமோ ஓட்டு வாங்கி தன்னுடைய பலத்தை காமிச்சிட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுங்கன்னு ஒப்பந்தம் போட்டு இது அவருடைய கட்சி முடிஞ்சிருச்சு. யாருக்காவது சந்தேகம் இருக்கா? அவருடைய கட்சி முடிஞ்சு போச்சு. இப்ப இதுல வந்தாலுமே என்ன 4 சீட்டோ 3 சீட்டோ அசம்பிளியில வந்து வாங்க போறாரு. இதுதான் வளர்ச்சி, இதுக்கு மேல கிடையாது கமலஹாசனுக்கு. அது கமலஹாசனுடைய கட்சிக்கு அவர் வளர்ந்துட்டாரு, அவருக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி கிடைச்சிருச்சு. சிரஞ்சீவி பண்ண அதே ஸ்ட்ராட்டஜி இவரும் பண்ணிட்டாரு. விஜய் வந்து முதல்ல வந்து இவருக்கு வந்து அதாவது மக்களுக்கு நன்மை செய்யணும்னு ஆசை இருக்கு. இப்ப ராகுல் காந்தியும் பிரியங்காவும் முதல்ல வந்தபோது ஜெயராம் ரமேஷ் வந்து அவங்களுக்கு பாடம் எடுத்தார்.
ராகுல் வந்து ஒரு ஸ்டூடெண்டா, ஒபீடியன்ட் ஸ்டூடெண்ட் மாதிரி உட்காந்து கம்ப்ளீட்டா இந்தியாவுடைய சோசியோ எக்கனாமிக் பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் பத்தி ஜெயராம்கிட்ட கேட்டார். அதோட அவர் நிறுத்திக்கல. பாரத் ஜோடோ யாத்திரை நடந்தபோது நேரடியாக மக்களை பார்த்து அவங்களுடைய பிரச்சனைகளை வந்து புரிஞ்சுக்கிட்டார். இப்போ ஒரு அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலியில பிறந்த ஒருத்தர் வந்து ஒரு காமன் மேனோட தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டாரு. அது ராகுலுடைய ஸ்ட்ரென்த். இப்ப இவர் வந்து அது மாதிரி செய்யணும்னா முதல்ல அந்த மாதிரி நல்ல அட்வைஸ் பல பேருடைய பேச்சை கேட்கிறான்னு சொல்றாங்க, இருக்கலாம். இவருக்குன்னு ஒரு ஃபேர்ம் பொலிட்டிக்கல் பிலாசபி வரணும்னா அந்த பொலிட்டிக்கல் பிலாசபியில நம்பிக்கை உடைய, அந்த பொலிட்டிக்கல் பிலாசபியை வித் கிளாரிட்டி இவருக்கு சொல்லக்கூடிய அட்வைசர்ஸ் இவருக்கு வேணும். பெர்மனன்ட் அட்வைசர் அப்படி இவருக்கு யார் இருக்காங்களா எனக்கு தெரியாது. இருந்தா சரி, சந்தோஷம். என்ன செய்யறான்னு பார்ப்போம்.
இந்த கொடியும் கூட ஸ்பெயின் நாட்டினுடைய கொடியிலேருந்து, அப்புறம் KSRTC கொடியில இந்த இரட்டை யானை மார்க்கா அந்த மாதிரியான ஒரு கொடி KSRTCல இருக்கா சார்? கர்நாடகா ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் இருக்கு.
ஆமா, இருக்கு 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 இருக்கு.
அதே மாதிரி எல்லாம் இருக்குது.
அது வந்து மைசூர் மகாராஜாவுடைய எம்பளத்துல இருந்து தான் அந்த இதை எடுத்தாங்கன்னு கூட சொல்லுவாங்க. KSRTC வந்து அடாப்ட் பண்ணது கூட.
ஆனா கொடியில வந்து மிகப்பெரிய வரலாறு இருக்கு. அந்த வரலாறை வந்து மாநாட்டுல சொல்றேன்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
சொல்லட்டும், கேட்போம்.
அது மைசூர் மகாராஜாவோட வரலாறா தெரியல. அது
நான் வந்து சொன்னபோது சில பேர் கோவம் வந்துச்சு.
அவரு
நான் மறுபடியும் சொல்றேன், திரைப்பட நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது அவங்களுக்கும் நல்லதில்லை, இந்த மாநிலத்துக்கும் நல்லதில்லை, அவ்வளவுதான்.
அதை நீங்க உதயநிதிக்கு சொல்லுவீங்களான்னு கேட்பாங்க சார்.
ஆமா, உதயநிதி வந்து திரைப்பட நடிகராக வாழ்க்கைய ஆரம்பிச்சாரு. உதயநிதி வந்து இப்ப எம்ஜிஆர் திரைப்பட நடிகராக தான் வாழ்க்கைய ஆரம்பிச்சாரு. உதயநிதி திரைப்பட நடிகராக வாழ்க்கைய ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்க. அவர் முதல்ல பிசினஸ் மேனா வாழ்க்கைய ஆரம்பிச்சார். அடுத்து திரைப்படத்தில் நடிச்சாரு.
ஆமா
அடுத்து இதுல இளைஞர் அணியில வந்து அவர் பங்கேற்றார், அரசியல் பொறுப்பு ஏற்றார். அடுத்து வந்து எம்எல்ஏ ஆனார். அடுத்து வந்து அமைச்சரானார். இப்ப ஸ்டாலின் தான் அப்படி, ஸ்டாலின் கூட தான் இதுல டிவி சீரியல் நடிச்சாரு.
ஆமா
அதனால அவர் அந்த இதுக்குள்ள அடக்க முடியுமா? ஸ்டாலினுக்கு ஒரு ரொம்ப பெரிய ஸ்ட்ரென்த் என்ன, நரசிம்மராவுக்கு அடுத்து எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு அரசியல் அனுபவம் வாங்கினவர் ஸ்டாலின் ஒருத்தர் தான். நரசிம்மராவ் முதல்ல ஆந்திரால டெப்டி மினிஸ்டரா இருந்தார், அப்புறம் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட், அப்புறம் கேபினெட் மினிஸ்டர், அதுக்கப்புறம் ஆந்திராவுடைய சிஎம், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து அவர் ஹோம் மினிஸ்டரா இருந்திருக்காரு, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரா இருந்திருக்காரு, டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்திருக்காரு, HRD மினிஸ்டரா இருந்திருக்காரு. இவ்வளவு அனுபவத்தோட பிரைம் மினிஸ்டர் ஆனார். அதே மாதிரி ஸ்டாலின் வந்து இளைஞர் அணியில் ரொம்ப நாள் இருந்தார், மேயர் ஆனார், எம்எல்ஏ ஆனாரு, டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆனாரு, டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஆனாரு. அவர் யாராலும் ஏமாத்த முடியாது. அதுல எனக்கு சந்தேகமே கிடையாது. நான் அவர் ஒன்று ரெண்டு தடவை பார்க்கும்போது, அவர் பேசுறதை கேட்கும்போது எனக்கு தெரிகிறது, இது ஒரு இந்த மனிதர்களை எடை போடுதல் வந்து ஸ்டாலின் ஒரு நிறைகுடம். அது ரொம்ப பெரிய ஸ்ட்ரென்த் ஸ்டாலினுக்கு. அது ஒரு அரசியல் கட்சி.
சார்.
அளவிற்கு தேவையா? ஆமா,
லிசனர்ஸ் தான் சார் அதை செய்ய முடியும்.
ஆமா, ஆமா,
அவர் வந்து மற்றவர்கள் பேசுவதை கேட்கிறதுக்கு தயாராக இருக்கிறார், காது கொடுத்து கேட்கறதுக்கு தயாராக இருக்கிறாரு, அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கிக்கிறாரு.
ஆமா,
அதனால அவர் எப்போதும் நல்ல முடிவுகளை நோக்கி அவரால் போக முடியுது.
ஆமா, ஆமா,
அது ஒரு வழி பாதையாக தலைவர்கள் தனக்கு தான் எல்லாமே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டே வந்தவங்களை பேசி அனுப்பிட்டாங்கன்னா அது வேற. அதை ஒட்டி வேற கருத்து வருது எனக்கு. இருந்தாலும் நான் இந்த செய்தியை இதோட நிறுத்திக்கிறேன் சார். இதை ஒட்டி நீங்க இப்ப கடைசியாக கலைஞர் ஸ்டாலின் இதெல்லாம் பத்தி சொன்னதுல மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட் இன்னைக்கு வந்து கலைஞருடைய நூல்கள் எல்லாவற்றையும் தமிழ்நாடு அரசு நாட்டுடைமையாக்கி இருக்கிறாங்க. இதன் மூலமாக அவர் அவருடைய அவ்வளவு எழுத்துக்களையும் யார் வேண்டுமானாலும் பதிப்பிக்கலாம், எளிய குறைந்த விலையில போடலாம். அதனுடைய காப்பிரைட் வச்சிருக்கக்கூடியவர்கள், மரபுரிமை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு எந்த காம்பன்சேஷனும் கொடுக்காம அவருடைய எழுத்துக்களை நாட்டுடைமையாக்கி இருக்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய செய்தி.
ஆமா, ஆமா.
ஆனா அது அப்படி செய்தி ஆயிருக்குதா அப்படின்னு தெரியல எனக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது உண்மையிலேயே மிகப்பெரிய செய்தி. ஒரு மிகப்பெரிய செய்தி. அதாவது அவருடைய வாரிசுதாரர்கள் வந்து இது நாட்டுடைய பாரதியுடைய இதை நாட்டுடையாக்குனாங்க. சீனி வெங்கடசாமி நாயக்கருடைய இதை கூட நாட்டு உடைமையாக்குனாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பல பேருடைய நாட்டுடைமையாக்குனாங்க.
சில பேருடைய
அந்நேரம் அந்தந்த குடும்பங்களுக்கு வந்து காம்பன்சேஷன் கொடுத்தாங்க. அது ரொம்ப பெரிய காம்பன்சேஷன் நான் நினைக்க மாட்டேன். கல்கிக்கெல்லாம் கொடுத்தது ரொம்ப சிறிய காம்பன்சேஷன். பாரதி கொடுத்தது ரொம்ப சிறிய காம்பன்சேஷன் தான். ஆனா இப்போ கல்கி கொடுத்தபோது அந்த குடும்பம் வந்து அந்த காம்பன்சேஷனை வாங்கித்தான் உழைக்கணுங்கிற நிலைமையில அவங்க இல்லை. பாரதி குடும்பத்துல சில பேர் அப்படி இருந்தாங்க. ஆனா கல்கி குடும்பத்துல அப்படி இல்லை. இவர் வந்து கலைஞருடைய குடும்பத்துல அப்படி இல்லாம இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு உள்ள வணிக சூழ்நிலையில் மார்க்கெட் டெண்டன்சி இருக்க நேரத்துல எங்களுக்கு ஒரு பைசாவும் வேண்டாம், இது நாட்டுடைமையாக்கப்பட்டு இந்த செய்தி எல்லோருக்கும் போய் சேர்ந்தாலே போதும் அப்படின்னு சொல்றது ரொம்ப பெரிய விஷயம் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்.
ஒரு டோக்கனாக ஏதேனும் அமௌண்ட் வாங்கி இருந்தால் கூட அது முக்கியமான செய்தி ஆயிருக்கும் சார்.
ஆமா, ஆமா. அதுதான் முக்கியமான செய்தியா இருக்கும்.
அதுதான் முக்கியமான செய்தி ஆயிருக்கும்.
ஆமா.
ஆமா
இதை வச்சு துட்டடிச்சாங்கன்னு பேசுறதுக்கு 4 பேர்.
அப்படின்னு சொல்றேன். செய்திகளை உள்வாங்கக்கூடிய மனங்கள் எவ்வளவு தூரம் மோசமாக இருக்குங்கிறது இந்த மாதிரி விஷயங்களை பேசும்போதுதான் வருது. அவருடைய கடிதங்கள் வந்து தொகுக்கப்பட்டு 54 தொகுதிகளாக வெளியாகி இருக்குது. நெஞ்சுக்கு நீதி வாழ்க்கை வரலாறு 6 தொகுதிகளாக வெளியாகி இருக்குது. 57ல இருந்து 2018 வரைக்கும் சட்டமன்றத்தில் ஆற்றிய உரைகள் 12 தொகுதிகளாக வந்திருக்குது.
தனி ஒரு மனிதரால் அவருடைய வாழ்நாள் காலத்துல இத்தனை இலக்கிய படைப்புகளை வழங்க இயலுமா அப்படின்னு வியப்படையும் வகையில அவருடைய இலக்கிய சாதனைகள் இருக்கு. இதுக்கு முன்னால கவிதைகள், கட்டுரைகள்னு நிறைய விஷயங்களையும் செய்தி குறிப்பு, தமிழ்நாடு அரசு செய்தி குறிப்பு சொல்லுது சார். ஆனா இவ்வளவு எழுதியிருக்காரு அப்படிங்கிறது பெரிய மலைப்புக்குரிய செய்தி தான். அவங்க அரசு, தமிழ்நாடு அரசு வியப்புக்குரியதாக சொல்றாங்க, மலைப்புக்குரிய செய்தி தான். ஆனா அதுக்கெல்லாம் ஒரு 20,000 புக்காவது குறைஞ்சபட்சம் படிச்சிருக்கணும்ல. ஆனா அவர் 20,000 புக்கு படிச்சேன்னு சொல்லவே இல்லையே.
அவர் சுயம்பு பாரதி மாதிரி. பாரதி 39 வயசுல இறந்த பாரதி எவ்வளவு படைச்சிருக்காருன்னு பாருங்க.
படிக்க வேண்டியது இல்லை,
அது மாதிரி தான் கலைஞர்.
படைச்சிருக்காரு. ஆமா, அவங்க படிக்க வேண்டியது இல்லை, அவங்க படைப்பு தான் அது. பெரிய சேஞ்ச் சார். அந்த செய்தியே மிகப்பெரிய செய்தியாக இருக்கு.
நான் எந்த
அவருடைய 70
சுயசரிதையுமே முழுக்க முழுக்க உண்மைகளை சொல்லுவது என்று நான் நினைப்பதில்லை.
ஏற்பதில்லை.
அதனால கலைஞருடைய சுயசரிதை பற்றி நான் நெஞ்சுக்கு நீ ஒரு சில போர்ஷன் படிச்சேன், முழுசு இன்னும் படிக்க முடியல, படிக்கணும்.
கரெக்ட்,
யாருடைய சுயசரிதையோ அவர்களுடைய கண்ணோட்டத்திலிருந்து தான் எழுதப்படும் சுயசரிதை, அவங்களே எழுத முடியும்.
எழுத கரெக்ட்.
ஆனால்
இல்ல நீங்க ஃபார் that matter வரலாறே வந்து வெற்றி பெற்றவர்களுடைய பார்வையில் எழுதப்படுவதுதான்.
வெற்றி பெற்றவருடைய, ஆனா அவர்களுடைய கண்ணோட்டத்தில் எழுதினா கூட நெஞ்சுக்கு நான் படிச்ச மட்டும் எனக்கு என்ன இம்ப்ரெஸ் ஆச்சுன்னா, இது ஒரு தனி மனிதனுடைய வரலாறு இல்லை, இது தமிழ்நாட்டின் வரலாறு, இது இந்தியாவின் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இந்தியா எப்படி இருந்தது, அரசியல் கட்சிகள் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தின என்பதை பற்றி சொல்லுகின்ற வரலாறு.
இல்லை.
An individual, எனக்கு இன்னும் ரொம்ப பெரிய அதிசயம் என்னன்னா, ஒரு தனி மனிதர், எந்த விதமான பின்புலமும் இல்லாதவர், சமுதாய ரீதியாக தாழ்த்தப்பட்ட ஒரு நிலைக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு குழுமத்தை சேர்ந்தவர், அவர் வந்து ஒரு சுயமாக தன்னிடம் இருந்த தன்னம்பிக்கை, தன்னிடம் இருந்த அந்த வீர உணர்வு, இதை மட்டும் அடிப்படை, தன்னிடம் இருந்த கற்பனை திறன், சொல்லாற்றல், இதை வச்சு எங்க போயிட்டாரு?
ஆமா.
இந்தியாவில எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு கேண்டிடேட்டை நிப்பாட்டணும்னு 1970 என்னமோ இந்த விவி கிரி அந்நேரம் வந்தாரு. அந்த நேரத்துல they all requested him, அவரை நீங்க வந்து நில்லுங்களேன்னு சொல்லி கேட்டாங்க. கலைஞர் வந்து எங்க இருந்த ஒரு மனிதர் எந்த இடத்துக்கு போனாரு, எப்படி போனாரு? 13 வருஷம் எம்ஜிஆர் என்ற ஒரு மாபெரும் பிம்பம், அந்த பிம்பம் வந்து சில சரியான காரணங்களுக்காகவும் பல புரியாத காரணங்களுக்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பம். அந்த பிம்பத்தை எதிர்த்து யார் 13 வருஷம் அரசியல் பண்ணி அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்திருக்க முடியும்? எத்தனை பேர்ட்டு அந்த மனதிடம் இருந்திருக்க முடியும்? இதெல்லாம் வச்சு யோசிச்சு பார்க்கும்போது கலைஞருடைய ஆட்சியில் குறைபாடுகள் இல்லையான்னு கேட்டாங்கன்னா நிச்சயமா குறைபாடு இருந்துச்சுன்னா சொல்லுவேன். ஏன்னா குறைபாடு இல்லாத ஆட்சி உலகத்தில் ஒரு ஆட்சி கூட கிடையாது. ஆனால் அடிப்படையாக ஏழை எளியவர்களுடைய எம்பவர்மெண்ட், அதிகார பங்கீடு அவர்களுக்கு போய் சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் போட்ட சட்டங்களும், அப்படின்னு சொல்லி அவர் போட்ட கிராண்ட் ஸ்கீம்ஸும், இவைகள் வந்து மற்ற இந்தியாவுடைய வேற எந்த மாநிலத்திலும் இந்த அளவுக்கு செஞ்சது கிடையாது. ஒரு தனி மனிதர் இந்த அளவுக்கு செஞ்சது எங்கேயுமே கிடையாது. ரொம்ப பெரிய விஷயம் அது.
நாணயம் வெளியீட்டுல அரசு காட்டிய அக்கறை, அதற்காக அரசு ஒன்றிய அரசோடு உருவாக்கி கொண்ட நெருக்கம், இது எல்லாமே மிகப்பெரிய சர்ச்சையாக தமிழ்நாட்டுக்குள்ள வந்தது. ஆனா அடுத்த 2 நாட்கள் 3 நாட்களுக்குள்ள முதலமைச்சர் அடுத்த மிகப்பெரிய கார்டு, கையில இருந்த கார்டை இறக்கியிருக்கிறாரு. அதுதான் இந்த நாட்டுடைமையாக்கப்பட்ட கலைஞருடைய படைப்புகள், எந்த விதமான மரபுரிமை தொகையும் இல்லாத நாட்டுடைமையாக்கப்பட்ட கலைஞருடைய தொகுப்புகள் அப்படிங்கிற செய்தியாக அதை பார்க்க முடியுது. இன்னொரு செய்தியாக இன்னைக்கு பார்க்கறதுல சார், ஜம்மு காஷ்மீர் போனார் ராகுல் காந்தி. ஃபரூக் அப்துல்லா, உமர் அப்துல்லா எல்லாரோடையும் பார்த்து பேசிட்டு இருந்தாரு. காங்கிரஸ் கட்சியினரையும் பார்த்து பேசினாரு. அவர் அந்த 2 கட்சிகளுக்கும் இடையில உடன்பாடு, சட்டப்பேரவை தேர்தலில் உடன்பாடும் எட்டப்பட்டிருக்கிறது. சிபிஐஎம்மும் அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிறாங்க. 3 கட்சிகளும் சேர்ந்து 90 இடங்களையும் பகிர்ந்து கொண்டார்கள் அப்படின்னு தெரியுது. அதை எப்படி பாக்குறீங்க? அதுக்கப்புறம் ராகுல் காந்தி அதுல முன்னுரிமை வந்து மாநிலமாக ஜம்மு காஷ்மீரை கொண்டு வருவதே நம்முடைய முன்னுரிமை அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் விடுதலை பெற்ற இந்தியால இது வரைக்கும் யூனியன் டெரிட்டரிஸ் மாநிலம் ஆயிருக்குது, ஆனா மாநிலம் ஒன்று யூனியன் டெரிட்டரியாக மாறினது இதுதான் முதல் முறை அப்படின்னு அந்த தன்மையையும் அந்த கோரிக்கைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நியாயத்தின் தன்மையையும் விளக்கி சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார் ராகுலுடைய காஷ்மீர் பயணத்தை?
இல்ல, அவருடைய பாயிண்ட் எல்லாம் சரி. ஆனா அது வந்து மறுபடியும் ஸ்டேட் ஆகணும்னா அது ஒன்றியத்தை ஆளும் கட்சியினால் தான் செய்ய முடியும். இவங்க பண்ணுவாங்களான்னு தெரியல.
செய்ய முடியும்
ஆனா அந்த குரல் தொடர்ந்து எழுப்பப்பட்டு கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறது உண்மைதான்.
இன் பிரின்சிபிள் அவங்க அதை ஏற்றுக்கிட்டு பேசின மாதிரி தான் சார் இருந்தது.
அவங்க இன் பிரின்சிபல் எதைத்தான் ஏத்துக்கிட்டு பேசல.
ஆனா ஸ்டேட் ஆக்கிட்டு, ஆமா ஸ்டேட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் எலெக்ஷன் நடத்துங்க.
இன் பிரின்சிபல் எதைத்தான் ஆமா, ஏன் இது ரிசர்வேஷன் தேவைன்னு RSS சேர்ந்த ஒருத்தரே பேசினாரு. எதைத்தான் பேசல. <laughs>
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். நாளைக்கு சந்திச்சு பேசலாம் சார். ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
வணக்கம்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.